சூர்யா பதில் சொல்ல விரும்புகிறார், சொல்லிடுங்க.
சார் சொன்னார், கையெழுத்து போடுறது மட்டும்தான் ஒன்றும் பணம் கொடுக்கறது அவங்க வேலை இல்லைன்னு.
ம்
பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மொத்த பட்ஜெட் நாலாயிரம் கோடி ரூபாய், அறுபது சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கு இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய், நாற்பது சதவீதம் மாநில அரசினுடைய பங்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்.
ம் ம்
இது முடித்திடுறப்போ தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி பேசும்போது நாங்கள் குறை சொன்னால் இவங்க வந்து குற்றம் சொல்லலாம்.
சரி. ம்
இவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னா, தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை, நிறைவேற்றிவிட்டதாக திமுக கூறுகிறது என்றால்
ம் ம்
இது போய் அவர் எந்த இடத்துலையும் தொண்ணூத்தெட்டு புள்ளி ஐந்துன்னு அவர் சொல்லவே சொல்லவே இல்லை, எனக்கு தெரியும்.
கணக்கில் பிரச்சனை உள்ளது. இதோ இங்க இருக்கு பாருங்க, இந்துஸ்தான் டைம்ஸ் வெப்சைட்ல இருந்து எடுத்திருக்கேன்.
இல்லை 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 ஏங்க
ம்
அவருக்கு அவர் அளித்த பேட்டி
சொன்னதாக சொன்னார்கள்
ம்
தான். அதனால
முதலமைச்சர்
இல்ல நம்பர்
பாலா, இல்லை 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 பாலா, இல்லை
சொன்னதாக சொன்னார் அப்படின்னு
நம்பரா இல்ல நம்பரா சொல்லல.
இல்லை அவர் அவர் வந்து தொண்ணூத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் இப்போ கூட அவர் ப்ரூஃப் பண்ணார்னா நான் இதுக்கு நான் இந்த இடத்துல
சரி. ம் ம்
இதே நான் இல்லை இல்லை
மக்கள்கிட்ட நான் மொத்தத்தில் மன்னிப்பு கேட்க தயார். இல்லை
சரி.
இந்துஸ்தான் இல்லை இல்லை
அவர் மன்னிப்பு கேட்க தயாரா
ம்
இந்துஸ்தான் டைம்ஸ்ல இருக்கிற செய்தி பார்க்குறேன்.
சார்?
ம்
இப்போ அந்த வாக்குறுதிகளை பத்தி அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை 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 ஆ கொண்டாங்க பார்ப்போம், அதை எனக்கு
அவர் நிறைவேற்றி விட்டதாக சொன்னாலும் அந்த
ம் இல்ல அவர்
அனுப்புங்களேன், அப்படியே பார்க்குறோம்.
அந்த க அந்த
கொடுத்ததே இல்ல
சார், அது முதலமைச்சர்
கணக்கில் தவறு இருக்குது.
மார்க்
நிறைவேற்றி விட்டதா முதலமைச்சர் சொன்னது இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
சரி.
முதலமைச்சர் ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பது நிறைவேற்றிட்டேன் இருக்கார்.
அதாவது அது சொல்லியிருக்கிறது என்னன்னா தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கு வாக்குறுதிகளை மாண்புமிகு முதலமைச்சர் நிறைவேற்றி விட்டதாக
ம் நிறைவேற்றி விட்டதாக சொன்னது.
அததான் சொல்றேன் நானு,
சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
அது இல்லை.
அது போய்.
அததான் சொல்றேன்.
ஆமா.
ஐயோ அதை தான் சொல்றேங்க.
சரி.
ஏங்க நீங்க சொன்னது எப்படிங்க சொன்னீங்க?
அந்த கணக்கில் தவறு, அந்த
சரி
ம்
கணக்கில் தவறு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சூர்யா பேசுங்க. சரி பேசுங்க
இப்போ
ம்
பேசுங்க பேசுங்க.
நாங்களோ அதிமுகவோ கேட்டா உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கு, நீங்க வந்து அவதூறு பரப்புறீங்கன்னு சொல்றீங்க.
சரி.
அப்போ உங்களுடைய கூட்டணி கட்சி கேட்கிறது அதற்கு பெயர் அவதூறா இல்ல அதற்கு பெயர் என்ன, அதற்கான பதில் என்ன அப்படின்றது கேட்டா உடனே அவங்க இது சொன்னாங்க இது சொன்னாங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
நாங்கள் கேட்பது, அவர் அந்த பட்டியலிட்டு இருக்காரு, இப்ப அனகாபுதூர்ல வீடுகளை அகற்றுகிறீர்கள் என்றால் உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் அனைவருக்கும் பட்டா வழங்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்தீர்கள் அல்லவா, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம ஏன் காலி செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க.
ம் ம் சரி.
அப்போ இது மாதிரிதான் ஒரு ஒரு வாக்குறுதியும்.
ம்
அப்ப நாங்க என்ன நினைக்கிறோம்னா, நீங்கள் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாததால் எங்கள் மீது பழியை போட்டுக்கொண்டே உங்கள் பொறுப்பை தட்டி கழிக்கிறீர்கள் அப்படின்றது எங்களுடைய பகிரங்கமான குற்றச்சாட்டு.
ம்
அதை பத்தின பதில் இருந்தா நீங்க சொல்லுங்க.
சரி. ஷானவாஸ், இது ஆ சொல்லிடு, சுருக்கமாக சொல்லிடு.
சூர்யா ஒன்று ஒன்றே ஒன்று மட்டும். இப்போ கூட உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சர்வ சிக்ஷா அபியான் இதெல்லாம் சேர்த்து வச்சிருக்கீங்க, இதை பிறகு பேசலாம், இந்த ரைட் டு எஜுகேஷனுக்குள்ளதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, என்ன பதில் சொல்லியிருக்காங்க?
ம் ம் ஆர்டிஐக்கு நிதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஸ், சரி, ஓகே, பேசுவோம் திரு ஷானவாஸ்.